ஓம் சாந்தி. இன்னைக்கு முரளி வந்து அப்படிப்பட்ட முரளி. முரளியில வந்து பாபா வந்து சக்திகளை பத்தி சக்திகளை பத்தி சொல்றார். இன்னைக்கு ஏகாகிரதா சக்தியை பத்தி சொல்றார். ஏகாகிரதா சக்தி தான் வந்து அனைத்து சக்திகளுக்கும் பிராப்தமாக ஆகி இருக்கின்றது. ஏகாகிரதாவை பத்தி பாபா வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கார். ஏகாகிரதால இருக்கிறதுனால என்னென்ன ஆகுது பதில் சொல்றாங்க. நவீனதா ஏற்படுது, சஃபல்தா வெற்றி வந்து ஏற்படுது. ஆனா பிரதர் கேட்கிறாரு, இன்னைக்கு முரளியில வந்து பாபா என்ன சொல்லியிருக்காரு ஏகாகிரதாவை பத்தி அப்படின்னு கேள்வி கேட்கிறார். ஏகாகிரதா இருக்குது அப்படின்னா வந்து சிரேஷ்டதா மற்றும் ஸ்பஷ்டதா, அதாவது தெளிவுத்தன்மை வந்து ஏற்படுகின்றது. பாபா வந்து இன்னைக்கு வந்து எக்ஸாம்பிள் சொல்றார். வெளி உலகத்தினர் வந்து ஏதாவது நவீனத்தா வந்து ஏற்படுத்தணும் அப்படின்னா என்ன செய்யறாங்க, அவங்க ஏகாகிரதாவில வந்து போறாங்க. அப்போ அந்த மாதிரி உலகத்துல ஏதாவது நவீனத்தா செய்யணும், புதுமை செய்யணும் அப்படின்னா ஏகாந்த ஏகாகிரதாவில வந்து போறாங்க. அப்படி வந்து ஒரு கதை வந்து சொல்ற, ஐன்ஸ்டீனை பத்தி வந்து சொல்றார். ஐன்ஸ்டீன் வந்து ஏதாவது வந்து புதுசா கண்டுபிடிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணாராம், காட்டுக்கு வந்து போயிடுறார். காட்டுல போய் வந்து ஏகாகிரதாவில வந்து அமர்ந்து புதிய கண்டுபிடிப்புகளை வந்து கண்டுபிடிக்கிறாராம். அப்போ அங்க வந்து எந்த ஒரு மனிதர்களுமே வந்து போக மாட்டாங்களாம். மனிதர்களே இல்லாத இடத்துல போய் ஐன்ஸ்டைன் வந்து ஏகாகிரதால அமர்ந்து ஏதாவது புதுமையை வந்து கண்டுபிடிப்பாராம். அப்படி அவர் போனதுக்கு அப்புறம் வந்து ஏதாவது ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா அது வந்து ஈஸியா வந்து அதை கண்டுபிடிச்சிருவாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து ஏகாகிரதால வந்து முழுமையாக இருந்தாங்க. இப்போ பாபா கூட வந்து சொல்றார், இந்த உலகத்துல வந்து ஏதாவது ஒரு ஒரு விஷயத்துக்காக ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கணுன்றதுக்காக ஏகாகிரதால வந்து போறாங்க. அப்ப போயிட்டு அந்த ஏகாகிரதா மூலமாக எவ்வளவு வந்து பயனுள்ளதாக ஆகுது எல்லாருக்கும். அப்போ நீங்க வந்து இத்தனை பிராமண ஆத்மாக்கள், நீங்க சங்கடன் சக்தியின் மூலமாக என்னெல்லாம் வந்து செய்ய முடியாது. அப்போ நமக்குள்ள வந்து ஏதாவது வந்து மாற்றங்கள் வரல அப்படின்னா அதுக்கு காரணம் யாரு? அந்த தோஷம் வந்து நம்மளுடையதுதான். முரளியை வந்து நினைவு செஞ்சுட்டு திருப்பி வந்து ரிப்பீட் பண்றதுனால வந்து எதுவுமே வந்து ஏற்படுறது கிடையாது. பாபா ஏகாகிரதாவை பத்தி ஒரு நான்கு விஷயங்கள் வந்து சொல்றாரு. அதுல வந்து முதல் விஷயம், ஏகாகிரதா மூலமாக சக்தி வந்து ஏற்படுது. நீங்க வந்து மெசேஜ் கூட வந்து கொடுக்கலாம். பாபா இந்த மூணு முரளிலையும் ஆத்மாவுடைய சூட்சும தன்மையை பத்தி வந்து சொல்றார். ஏகாகிரதா மூலமாக நம்ம யாருக்கு வேணாலும் வந்து மெசேஜ் வந்து கொடுக்கலாம். ரெண்டாவது விஷயம் வந்து நீங்க ஆவ்கானம் பண்ணலாம். எதை வந்து ஆவ்கானம் பண்றது? அனைத்திலும் முதலானதாக விஷயம் என்னன்னா சக்திகளை, தங்களுடைய சக்திகளை வந்து ஆவ்கானம் பண்ணலாம். நமக்குள்ள வந்து என்னென்ன சக்திகள்லாம் வந்து இருக்கு அதெல்லாம் வந்து ஆவ்கானம் பண்ணலாம் நம்ம.
மூன்றாவது விஷயம், நீங்க யாருடைய சப்தங்களையும் வந்து நீங்க கேட்ச் பண்ணலாம். ஏகாகிரதா சக்தி மூலமாக நீங்க யாருடைய ச சப்தங்களையும் வந்து நீங்க ஈஸியா வந்து கேட்ச் பண்ணிக்கலாம். நாம வந்து எப்படி வந்து மொபைல்ல வந்து பேலன்ஸ் பண்றோம், பேலன்ஸ் ரீசார்ஜ் பண்றோம், அதுக்கப்புறம் வந்து பேசுறோம். ஆனா இந்த சக்தி வந்து எந்த செலவும் கிடையாது. ஈஸியா வந்து மற்றவங்களுடைய சப்தங்களை வந்து நாம வந்து கேட்டுக்க முடியும். இப்போ இன்னைக்கு வந்து இதுதான் வந்து ஹோம்ஒர்க்கு. நீங்க மொபைல்ல வந்து யாருக்கு வேணாலும் வந்து யார்கிட்ட இருந்து வேணாலும் மெசேஜ் வரட்டும். ஆனா அந்த மெசேஜ் வர்றதுக்கு முன்னால என்ன மெசேஜ் அப்படின்றத வந்து நாம மனதால வந்து கேட்ச் பண்ணணும். இதுதான் வந்து இன்னைக்கு வந்து ஹோம்ஒர்க் அப்படின்றாரு. அப்போ எதையும் வந்து நீங்க கேட்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்க ஏகாக்கிரதால வந்து இருந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த மெசேஜினுடைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு கேட்ச் ஆயிடும். இப்ப நான்காவது விஷயம் வந்து இந்த நிகழ்காலத்துல வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக இருக்கின்றது. இப்போ ஸ்தூல ரூபத்துல வந்து நாம வந்து எல்லாருக்கும் முன்னாடி நம்ம போய் நிக்க முடியாது. அப்போ சயோகம் சகயோகம் கொடுக்கலாம். ஏகாகிரத சக்தி மூலமாக நீங்க தூரம் தூரமாக யார் இருந்தாலும் அவங்களுக்கும் வந்து நீங்க சகயோகம் தரலாம். இப்போ இந்த முரளியை வந்து நீங்க நான்கு முறை நான்கு முறை இல்லை அதுக்கு மேலேயும் வந்து நீங்க படிச்சீங்கன்னா தான் வந்து புரியும். அப்போ அந்த முரளி வந்து என்ன முரளி அப்படின்னா, எங்க வந்து ஏகாகிரதா இருக்கின்றதோ அங்க வந்து சிரேஷ்டதா மற்றும் ஸ்பஷ்டதா, அதாவது தெளிவான தன்மை வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நிகழ்காலத்துல வந்து அப்படி வந்து சூழ்நிலைகள் வந்து இருக்கு, அப்படி வந்து கண்டிஷன் வந்து இருக்கு. அதுல அதுல இருந்துலாம் வந்து நமக்கு தெளிவான பதில்கள், அந்த சூழ்நிலைகள்ல இருந்து சூழ்நிலைகளுக்கு தெளிவான பதில்கள் வேணும் அப்படின்னா இந்த முரளியை வந்து நல்லா வந்து படிக்கணும். மேலும் ஆழமாக படிக்கணும். படிக்கிறது மட்டும் இல்ல, ஆழமாகவும் படிக்கணும் முரளியை. ஏகாகிரதாக்காக ஏகாகிரதாவுக்கு எந்தெந்த விஷயங்கள்ல வந்து நாம வந்து தெளிவாக இருக்கணும் அப்படின்ற பத்தி தான் வந்து இந்த முரளியில வந்து இருக்கு. இதுல இருந்து வந்து நாம டென் எஸ்ஸை பத்தி வந்து இதுல இருந்து நாம ஆழமாக எடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் எஸ் வந்து என்னன்னு சொல்றாரு, சைலன்ஸ். அதாவது சைலன்ஸ்னா ஏகாந்தத்துல வந்து போறது சைலன்ஸ். அதாவது ஃபர்ஸ்ட் is a must. ஏகாகிரதாவுக்காக இந்த சைலன்ஸ் என்பது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். அதாவது சைலன்ஸ் is a must அப்படின்னு சொல்றார். பாபா வந்து ரெண்டு விதமான சைலன்ஸை வந்து சொல்றார். கடைசி நேரத்துல வந்து ரொம்ப வந்து ஐயோ ஐயோன்ற சூழ்நிலைகள் வரும். அந்த நேரத்துலயும் வந்து நாம சைலன்ஸா இருக்கிறது பேர் தான் வந்து சைலன்ஸ். அதாவது அந்த நேரத்துல நம்மளுடைய ஸ்திதி ஆடாம அசையாம இருக்கிறதுக்கு பேர் தான் வந்து சைலன்ஸு. அப்போ ஸ்டார்டிங்ல உள்ள சைலன்ஸ் வந்து ஏகாந்த். அப்போ பாபா வந்து எப்போ வந்து அந்த ஏகாந்தம் அப்படின்ற சைலன்ஸை பத்தி சொல்றாரோ அது வந்து ஸ்தூலமான சைலன்ஸ். அது ஏ ஏகாந்த் அப்படின்னாலே வந்து என்னன்னா ஒருவருக்குள்ள போறது, ஒருவருக்குள்ள மூழ்கி போறது, அதுதான் வந்து ஏகாந்த் அப்படின்னு சொல்றாரு. பிறகு பாபா சொல்றாங்க, ஒரு சங்கல்பத்துல ஒருவருக்குள்ள ஒரே சங்கல்பத்துல ஒரு சங்கல்பத்துக்குள்ள நிலைத்திருக்கிறது.
நிகழ்காலத்துல வந்து இந்த பிராமணர்களுக்கு இந்த சைலன்ஸ் என்பது வந்து ரொம்ப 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 அவசியமாக இருக்கின்றது. ஏன்னா இப்போ வந்து நாம சேவை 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 அப்படின்னு போறோம். ஆனா சைலன்ஸுக்கான நேரமே வந்து நமக்கு இல்லை. ஆனா நம்ம அதுக்காக தான் இப்போ வந்திருக்கோம். இது நம்மளுடைய வீக்னஸ் தான். நம்ம சைலன்ஸ், நம்ம நேரத்தை ஒதுக்கி சைலன்ஸ்ல இல்லாம இருக்கிறது நம்மளுடைய வீக்னஸ் தான். இது யார் மேலேயும் நாம வந்து தோஷத்தை வந்து சொல்ல முடியாது. இது நம்ம மேல உள்ள தோஷம்தான். நீங்க பாருங்க, நாம சுத்தி பாக்குறதுக்கெல்லாம் வந்து டைம் கிடைக்குது இல்லையா? வீட்டுக்கு போறதுக்கெல்லாம் நேரம் கிடைக்குது, கல்யாண வீட்டுக்கு போறதுக்கெல்லாம் நேரம் கிடைக்குது, கும்பமேளாவுக்கு போய் சுத்தி பாக்குறதுக்கு டைம் கிடைக்குது. அப்புறம் வந்து நம்ம சொல்லிடுறோம் புருஷார்த்தம் முயற்சி பண்றதுக்கான நேரமே வந்து இல்லை, சேவையோ ஜாஸ்தியா இருக்கு அப்படின்லாம் வந்து சொல்றோம். நாம என்ன பண்றோம், எப்போவாவது எப் எப்பவுமே வந்து இந்த மாதிரி சாக்கு போக்கு சொல்றதுக்குள்ளதான் வந்து நாம வந்து ரெடியா வந்து இருக்கோம். நாம எல்லாம் வந்து இருபது லட்சம் பிராமணர்களுடைய சங்கடன். ஆனா ஒருத்தர் சைலன்ஸ்ல போயிட்டு என்னெல்லாம் வந்து காரியங்கள் வந்து செய்யறாங்க. ரெண்டாவது விஷயம் வந்து ஷெட்யூல். நம்மளுடைய தினச்சரியத்தினுடைய ஷெட்யூல் வந்து இருக்கு இல்லையா, அதை பத்தி இப்போ வந்து பாத்தீங்கன்னா அன்ஷெட்யூல் லைஃபா தான் வந்து இருக்கு. எப்படி வந்து டெக்னாலஜி வந்து அந்த அளவுக்கு வந்து டெவலப் ஆயிடுச்சு. அதாவது நிரந்தரமா வந்து நோட்டிபிகேஷன் வந்து வரக்கூடிய அளவுக்கு வந்து அவங்க வந்து டெக்னாலஜியில ஷெட்யூல் பண்ணி வச்சிருக்காங்க. சாதாரண விஷயத்துக்கே வந்து அவங்க அவ்வளோ ஷெட்யூல் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. அது எப்படி வந்து அது வேலை செய்யுது, அடிக்கடி வந்து நோட்டிபிகேஷன் கொடுத்துட்டு அலாரம் வந்து கொடுத்துக்கிட்டே வந்து இருக்கு. எப்படி அந்த மாதிரி டெக்னாலஜி வந்து டெவலப் ஆகி அடிக்கடி நோட்டிபிகேஷன் கொடுக்குற மாதிரி நம்மளுடைய ஷெட்யூலையும் வந்து அந்த அளவுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். அலாரம் அலாரம் வச்சு இந்த மாதிரி ஷெட்யூல் வந்து நம்ம வந்து வச்சுக்கணும். பாபாவை நினைவு செய்யணும், வாணி படிக்கணும், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து போட்டு ஷெட்யூலாக வந்து வச்சுட்டு அலாம் வந்து வர்றது மாதிரி அடிக்கிற மாதிரி நாமளும் வந்து ஒரு ஷெட்யூல் போட்டு வச்சுக்கணும். அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய விஷயத்துக்கு ஷெட்யூல் போட்டு வந்து வச்சுக்கணும். இப்போ முரளியில வந்து ஒரு த பத்து பாயிண்ட்டை வந்து நீங்க ஞாபகத்துல வச்சுக்கணும். இதுவும் கூட வந்து ஒரு ஷெட்யூல் தான். அப்போ அப்போ இந்த பத்து பாயிண்ட்டை எப்படி வந்து தன்னுடையதாக ஆக்கணும் அப்படின்றத வந்து யோசிச்சு நாம ஷெட்யூல் போட்டு வைக்கணும். ஏனென்றால் இந்த கிளாஸ்க்கு வெளியில நீங்க போயிட்டீங்க அப்படின்னா எல்லாமே வந்து என்ன ஆயிடும், மறந்து போயிடும். அ அதனால உங்களுடைய ஷெட்யூலை வந்து நீங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இப்போ ஏகாகிரதா அப்படின்னாலே வந்து என்னன்னா ஒரே இடத்துல வந்து உட்காந்துட்டு இருக்கிறது அப்படின்னா அவசியம் அப்படின்லாம் கிடையாது, வேலையும் செய்யணும். மூணாவது S, self discipline. Self discipline அப்படின்னாலே வந்து ஸ்தூலத்தினுடைய ரிலேட்டடா இருக்கு. அதாவது நம்மளுடைய மரியாதைகள், யஜ்யத்தினுடைய மரியாதைகள், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து செல்ஃப் டிசிப்ளின் அப்படின்றத வந்து குறிக்குது. செல்ஃப் டிசிப்ளின் மீன்ஸ் இங்க என்ன சொல்றாருன்னா ஆத்மா, ஆத்மாவுக்கான ஆஹ் நியமங்கள், ஆத்மா வந்து என்ன பண்ணுது, ஆத்மா என்ன செய்யணும், அதுக்கான நியமங்கள் தான் வந்து செல்ஃப் டிசிப்ளின் அப்படின்னு சொல்லப்படுது. இங்க ஆத்மா வந்து கேட்கறது, பார்க்கறது, பேசுறது, சொல்றது, இதை பத்தி தான் வந்து கவனம் கொடுக்கணும். பாபா வந்து எப்படி வந்து முரளி சொல்றாரு அப்படின்னா, பர்டிகுலரா ஒருத்தங்களுக்காகவும் முரளி சொல்றார், இன்னொரு விஷயம் ஜென்ரலா எல்லாத்துக்காகவும் முரளி சொல்றார். அப்போ நாம சொல்லக்கூடிய நேரத்துல வந்து சில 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 பர்டிகுலரான பொதுவான விஷயங்களை, அதாவது முக்கியமான விஷயங்களை மட்டும் நாம கவனமும் கொடுக்கணும். அப்போ பாபா வந்து நமக்குன்னு முக்கியமாக என்ன விஷயங்கள் சொல்றாரோ அப்போ அந்த நேரம் நம்மளுடைய ஸ்திதி வந்து உயர்வாக இருந்ததுனாதான் அதை வந்து நம்மளால வந்து கேட்ச் பண்ணிக்க முடியும். இது வந்து பாபா எனக்காக சொன்னார் அப்படின்றத கேட்ச் பண்ணிக்க முடியும். அப்போ இந்த கிளாஸ்க்கு வந்திருக்காங்க அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களுடைய மனநிலையும் வேற வேற தான். சில பேர் என்ன நினைப்பாங்க, இது முடிஞ்ச உடனே இங்க போகணும், இன்னொருத்தவங்க என்ன நினைப்பாங்க, இது முடிஞ்சோடனே அங்க போகணும், இப்படிலாம் வந்து நினைப்பாங்க. அப்போ ஒவ்வொருத்தவங்களுடைய மனநிலையும் வந்து வேற வேற தான். ஒவ்வொருத்தவங்களுடைய மனதிலையும் வெ-, வெவ்வேறு விதமான எண்ணங்கள் தான் ஓடிக்கிட்டே இருக்கும். சில பேர் வந்து இப்படியும் வந்து கே-, சொல்லுவாங்க, இவங்க வராங்க, இவங்க வந்து ஒண்ணு, இவங்க சொல்றது எதுவுமே நல்லாவே இல்லை அப்படியும் வர்ணனையும் செய்வாங்க சில பேர். அப்போ சில பேர் வந்து சில பேர் வந்து சொல்றது வந்து ரொம்ப நல்லா இருக்கும், சில பேர் கிளாஸ் எடுக்கிறது வந்து ரொம்ப நல்லா இருக்கும், சில பேர் இது நல்லா இருக்காது. அப்போ எல்லாத்தையுமே வந்து நம்ம என்ன பண்ணணும், ஸ்வீகாரம் பண்ணிக்கணும். சில சமயம் வந்து போராக இருக்கும். நம்மளுடைய முதல் லட்சியம் என்னன்னா ஆத்மா வந்து உன்னதி அடையணும், உயர்வாக ஆகணும். அதுக்குள்ள லட்சணங்கள் வந்து நிறைய நிரம்பணும். அப்போ முழு எல்லா வேலையும் சரி, எல்லா சேவையும் சரி, ஒரே ஒரு ரூட்ல தான் வந்து போகுது. அப்போ அந்த ரூட் வந்து எது, அதுதான் வந்து பவர், அதுதான் வந்து ஏகாக்கிரதா. சில பேர் வந்து சேவை பண்றாங்க, இதை முடிச்சுட்டு அங்க போகணும் இங்க போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம், ஏகாக்கிரதா வந்து எங்க இருக்கு? ஏகாக்கிரதா அப்படின்னாலே வந்து ஒரே ஒரு நினைவுல வந்து செய்யறதுதான் வந்து ஏகாக்கிரதா. எப்ப நாம வந்து ஏதாவது ஒரு காரியம் செய்யறோமோ ஒரு ஒரே ஒரு சங்கல்பத்தினுடைய நினைவுல வந்து செய்யணும், அதுதான் வந்து ஏகாக்கிரதா. நாலாவது விஷயம் வந்து தூக்கம், ஸ்லீப்பு. அப்போ தாமஸ் ஆல்வா எடிசன் கூட வந்து சொல்றார், தூக்கம் அப்படின்னாலே வந்து என்ன, நம்மளுடைய நேரத்தை வந்து தொலைச்சிட்டோம் அப்படின்னு அவர் வந்து சொன்னார். எப்போ வந்து தூக்கத்திலிருந்து நாம வந்து விழிப்படைகிறோமோ அப்போ வந்து என்ன சங்கல்பம் வந்து வருதோ, அதாவது அந்த நேரத்துல வந்து நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கூட வந்து கிடைக்கின்றது. எனக்கு கூட ஒரு நினைவு இருக்கு, கொரோனாவுடைய சமயத்துல பாய்ஜி கூட வந்து நிறைய ஃபோர்ஸ் பண்ணியிருந்தாங்க, சொல்லியிருந்தாங்க. அப்போ சமயம் கூட வந்து நிறைய இருந்தது. அந்த சமயம் வந்து பாத்தீங்கன்னா சேவையும் கூட வந்து ஜாஸ்தியா வந்து இருந்தது. அப்போ அவ்யக்தவாணி படிக்கவும் செய்யணும், சேவையும் ஜாஸ்தியா செய்யணும். அப்போ அந்த நேரம் வந்து ஒரு நாள்ல வந்து நாலு அவ்யக்தவாணி வந்து படிச்சு படித்தோம். அப்போ முழுமையா முழு நாளும் வந்து சேவா இருந்தது. ராத்திரி வந்து பத்து மணி வரைக்கும் சேவா இருந்தது. அப்ப அந்த நேரம் வந்து எந்த ஒரு களைப்பும் வந்து தெரியவே இல்லை எங்களுக்கு. அப்ப அந்த நேரம் ஏற்பட்ட பழக்கம்தான் அந்த பழக்கம் இன்னைக்கு வரைக்கும் வந்து இருக்கு அப்படின்றார்.
எப்போ வந்து நீங்க ரொம்ப கம்மியா தூங்கிட்டு எந்திரிச்சு பாருங்க, அப்போ வந்து நீங்க ரொம்ப சக்திசாலியா ஃபீல் பண்ணுவீங்க. இதே இது நீங்க ரொம்ப தூங்கிட்டு எந்திரிச்சு பாருங்க, அப்போ வந்து ரொம்ப சோம்பேறியாக அலட்சியமாக வந்து இருப்பீங்க. அப்ப தூக்கத்துக்கு அப்புறம் அடுத்து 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 என்ன அப்படின்னா ஓடிட்டே இருக்கும். இதை ஒவ்வொருத்தவங்களும் வந்து இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி செஞ்சு பாருங்க. இதை நாம ஏதாவது ஒரு விஷயத்த வந்து நினைய நினைவு கூறுவதற்கு என்ன பண்றோம், முயற்சி பண்றோம். எப்போ வந்து இந்த முரளியை வந்து நாம நம்மளுடைய ஒரு வாழ்க்கையினுடைய ஒரு அங்கமாக ஆக்கிக்கணும். அப்போ இன்னைக்கு வந்து ஏகாகிரதாவுடைய ஹோம்ஒர்க் என்ன அப்படின்னா, இப்போ யாராவது ஒரு ஒருத்தவங்க மெசேஜ் பண்றாங்க அப்படின்னா அந்த மெசேஜ் வர்றதுக்கு முன்னால நமக்கு அந்த என்ன மெசேஜ் அப்படின்றது வந்து சங்கல்பத்துல வந்து டச் ஆகணும். இதுதான் வந்து இன்னைக்கு ஹோம்ஒர்க். இது வந்து ஏகாகிரதா சக்தியின் மூலமாக தான் நாம இதை செய்ய முடியும். நீங்க எந்த சக்தியை வேணாலும் ஆஹ்வானம் பண்ணுங்க, யாரையாவது கூட வந்து ஆஹ்வானம் பண்ணுங்க, இதெல்லாமே வந்து ஹோம்ஒர்க். இந்த ஹோம்ஒர்க் எல்லாம் வந்து நினைவில் இருக்க வேண்டும். அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பிரயோகம் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த முரளி வந்து தானாகவே வந்து நினைவுல வந்து வர ஆரம்பிச்சிடும். அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில வந்து இந்த செல்ஃப் டிசிப்ளின் அப்படின்றது தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அஞ்சாவது எஸ் வந்து சிம்பிளிஃபிகேஷன், அதாவது சிம்பிளிசிட்டி, சரளத்தன்மை அப்படின்னு சொல்றாரு. எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து சிம்பிளிஃபை பண்றதுக்கு, சரளத்தன்மையாக ஆக்குறதுக்கான யுக்தியை வந்து நாம தெரிஞ்சு கொள்ளணும். முரளியை வந்து நினைவு பண்றதுக்கான விதி, லொக்கேஷன் மெத்தட், இந்த மாதிரி அவங்கவுங்க தனக்குத்தானே வந்து ஏதாவது ஒரு யுக்தியை வந்து உருவாக்கி கொள்ளணும். அப்போ இந்த மாதிரி ஒரு லொக்கேஷன் மெத்தடு, இந்த மாதிரி அவங்கவுங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒரு விதியை வந்து உருவாக்கிக்கிட்டு நினைவு பண்ணணும் அப்படின்றார். அப்ப அந்த மாதிரி பண்ணும்போது இது வந்து வாழ்நாள் முழுவதும் வேலைக்கு வர ஆரம்பிச்சிடும். ஏ ஏகாகிரதா சக்தியின் மூலமாக ஒரு விஷயத்தை வந்து சிம்பிளிஃபை பண்ணிக்கணும், சரளத்தன்மையாக ஆக்கிக்கொள்ளணும். அடுத்தது வந்து சப்கான்சியஸ் மைண்டினுடைய ட்ரைனிங். உலகத்தினர் வந்து பார்த்தீங்கன்னா சப்கான்சியஸ் மைண்டை விதவிதமான ரூபத்துல வந்து பிரயோகம் பண்றாங்க. ஆனா பாபாவோ முரளியில வந்து இதை பிரயோகம் பண்றதுக்கான விஷயத்த வந்து சொல்லியிருக்கார். ஆனா பாபா என்ன சொல்றாரு, ரொம்ப சிம்பிளா வந்து சொல்லித்தர்றார். அதாவது நீங்க தூங்க போகும்போது குட் மார்னிங் சொல்லுங்க, அதே மாதிரி எந்திரிச்ச உடனே வந்து குட் மார்னிங் சொல்லுங்க. பாபா என்ன பண்றாரு, சரளமாக வந்து சொல்லி கொடுக்குறாரு. அதாவது சிம்பிளிஃபை, சிம்பிளான மெத்தட்ல வந்து சொல்றாரு. உலகத்தினர் வந்து சப்கான்சியஸ் மைண்ட் ட்ரைனிங்க்கு வந்து என்னென்னலாம் சொல்லி தராங்க, ஆனா பாபா சிம்பிளா சொல்லி தர்றாரு. நீங்க தூங்க போகும்போது குட் நைட் சொல்லுங்க, எந்திரிச்ச உடனே குட் மார்னிங் சொல்லுங்க, இவ்வளவுதான் விஷயம். ஆனா நாம என்ன பண்றோம், அதை வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டோம், கஷ்டமாக ஆக்கிக்கிட்டோம். பாபா வந்து எப்படி வந்து சிம்பிளா வந்து சொல்லித்தர்றாரு, நீங்க தூங்க போறதுக்கு முன்னால வந்து நீங்க குட் நைட் சொல்லுங்க. அப்ப இந்த குட் நைட் அப்படின்றது வந்து வெறும் வார்த்தை இல்லை. அந்த வார்த்தை வந்து யார்கிட்ட வந்து பேசுறீங்க, யாருக்கு சொல்றீங்க, பாபாவுக்கு வந்து சொல்றீங்க. அப்போ அது என்ன ஆகுது, ஆழ் மனதுல போய் வந்து பதிஞ்சிடுது. அதே மாதிரி காலையில எழுந்த உடனே வந்து குட் மார்னிங் சொல்லுங்க. அப்ப இந்த குட் மார்னிங் அப்படின்றது வந்து யாருக்கு சொல்றீங்க, பாபாவுக்கு வந்து சொல்றீங்க. பாபாவுக்கு சொல்றீங்கன்னா பாபா கிட்ட வந்து பேசுறீங்க. அப்ப இது வந்து ஒரு வெறும் வார்த்தை மட்டும் கிடையாது.
அப்போ எந்திரிச்ச உடனே வந்து நீங்க சொல்றதுனால அந்த நேரம் வந்து சப்கான்சியஸ் மைண்ட் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அது வந்து ஆழமாக சப்கான்சியஸ் மைண்டுக்குள்ள வந்து போயிடுது. ஏழாவது பாயிண்ட் செவன் எஸ், அது என்னன்னா ஸ்மார்ட் ஒர்க். முரளி வந்து வேற வேற இடத்துல வந்து கேட்டு பார்க்கணும். முரளியை வந்து வேற வேற நேரத்துல வந்து கேட்டு பார்க்கணும். முரளியை வந்து வெவ்வேறு ஆங்கிள் பார்க்க கத்துக்கிடணும். இப்போ முரளியை வந்து வேற வேற ஆங்கிள் பார்க்கும்போது சில நேரம் வந்து ஜோக்ஸ்ல கூட வந்து பாருங்க. சில சில நேரங்கள்ல அந்த முரளியை வந்து பாடலாக கூட கிரியேட் பண்ணி பாருங்க. அப்போ இன்னைக்கு நாம வந்து பார்க்கணும் இந்த முரளியை வந்து மாடர்ன் ரூபத்துல வந்து எப்படி வந்து பார்க்கறது, மாடர்ன் ரூபத்துல வந்து இந்த முரளியை வந்து எப்படி வந்து வெளியே கொண்டு வர்றது அப்படின்னு பார்க்கணும். இப்போ இந்த முரளியை வந்து இந்த நிகழ்கால சமயத்துக்கு ஏற்றது மாதிரி அந்த முரளியில இருந்து ஒரு பத்து பாயிண்ட்டை வந்து எடுக்கணும். ஒவ்வொருவருமே இந்த முரளியை வந்து தனித்தனி விதி மூலமாக தனித்தனி விதியை உருவாக்குறதுக்கு கண்டுபிடிக்கணும் அவங்கவுங்க. ஆனா சில பேருக்கு வந்து பிடிக்கும், சில பேருக்கு வந்து பிடிக்காது. ஆனா அவசியம் முரளி என்பது வந்து தேவையாக இருக்கின்றது. எட்டாவது பாயிண்ட் வந்து எட்டாவது எஸ் ஸ்டிமுலேஷன். நிகழ்காலத்துல இப்போ மீடியா வந்து நம்மளுடைய கான்சென்ட்ரேஷனை என்ன பண்ணுதான், துண்டிக்குது. ஏகாகிரதாவை அதிகப்படுத்துவதற்கு பிரம்மச்சரிய சக்தின்றதை வந்து மிக மிக அவசியமாக இருக்கின்றது. ஒரு பேஷண்ட் வந்து டாக்டர்கிட்ட போறாரு. டாக்டர்கிட்ட போய் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி நான் உணவு சாப்பிட்டேன், அதனால எனக்கு வந்து நோய்வாய்ப்பட்டுருச்சு, இந்த நோய் வந்துருச்சு அப்படின்னு சொல்றாரு. அப்போ டாக்டர் என்ன பண்ணுவாரு, அடிக்கவா செய்வாரு? அப்போ அந்த பேஷண்ட் வந்து கரெக்டா உண்மையை வந்து சொன்னதுனால டாக்டர் என்ன பண்ணுவாரு, அதுக்கேற்ற மாதிரி மருந்து வந்து கொடுப்பார். அப்போ தவாக்கு வந்து ரெண்டு அர்த்தம் வந்து இருக்கு. ஒண்ணு, முன்னாடி என்ன செஞ்சோமோ அதுக்கெல்லாம் வந்து மன்னிப்பு கேட்கறது. இன்னொன்று வந்து தவா அப்படின்னாலே இன்னொரு அர்த்தம் என்னன்னா மருந்து. அதுக்கு பாபாவுக்கு நம்மளை பத்தி எல்லாமே வந்து தெரியும், அனைத்துமே தெரியும். இப்போ பாபாவுக்கு வந்து எல்லாமே தெரியும், ஆனாலும் அவர் வந்து சொல்றது இல்லை. சொன்னா என்ன ஆயிடுவாங்க, ஒண்ணு வெளியில போயிடுவாங்க, இன்னொன்னு அவங்க வேகமாக மாறுவாங்க. அப்ப இன்னொரு விஷயம் என்ன சொல்றாரு பாபா, சொல்லிட்டாரு அப்படின்னா எல்லாருமே வந்து ராஜாவாக ஆயிடுவாங்க. அப்போ அவ பாபா வந்து எத்தனை சிம்மாசனம் வந்து கொடுக்க வேண்டியது இருக்கும், எல்லாருக்கும் சிம்மாசனம் கொடுக்க வேண்டியது இருக்கும் இல்லையா? அதனாலதான் தெரிஞ்சாலும் கூட வந்து பாபா வந்து என்ன பண்றது இல்லை, சொல்றது இல்லை. பாபா இன்னொரு விஷயம் சொல்றாரு, நமக்குள்ள என்னெல்லாம் வந்து குறைகள் பலவீனங்கள் இருக்குதோ அதை வந்து என்கிட்ட சொல்லிடுங்க. இப்போ சொல்லிட்டா வந்து பாதி வந்து நம்மளுடைய அந்த போஜெல்லாம் வந்து நீங்கிடும். நம்ம சொல்றது கூட எப்படி சொல்லணுமா, உண்மையான உள்ளத்தோட சொல்லும் போதுதான் அந்த பாதி என்பது வந்து மன்னிக்கப்படுது. இப்போ அப்போ கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னால ஒரு விஷயம், நான் ராத்திரி வந்து போன்ல வந்து பேசிட்டு இருந்தேன். அடுத்த எஸ் வந்து சூப்பர் ஃபுட்டு.
ஏகாகிரதாவுக்கு போஜனம் கூட வந்து ஒரு முக்கியமான விஷயம். போஜனை பத்தியும் கூட வந்து சொல்றேன் நான். ஐன்ஸ்டீன் இருந்தார் இல்லையா, அவர் வந்து என்ன பண்ணாராம், ஃப்ரூட்ஸையும் நட்ஸையும் தான் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாரு. இப்போ இப்போ நாம என்ன பண்றோம், நிறையா வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டு வந்து சாப்பிட்றதுனால டைஜஷனுக்குள்ள கூட வந்து கொஞ்சம் பிரச்சனையாக ஆகுது. பரமாத்மா வரைக்கும் நம்ம போனோம் அப்படின்னா அதுக்கு வந்து சக்தி என்பது வந்து அவசியமாக இருக்கின்றது. ஆத்மாவுக்கு டேஸ்ட் என்பது வந்து தேவையாக இருக்கின்றது. தாதிகளோட விஷயம் தனிப்பட்டது. தாதிகளை வந்து பாபா என்ன பண்ணாரு, எந்த ஒரு பைசாவும் இல்லாம எதுவுமே இல்லாம ட்ரெயின் ஏற்றி விட்டாரு. அவங்க போனாங்க, போய் சேவை பண்ணாங்க ராஜ்யத்தை வந்து ஸ்தாபனை பண்றதுக்கு. அது கூட எப்படி பண்ணாங்க, அன்பின் அன்பினுடைய சக்தியின் மூலமாக. அடுத்த லாஸ்ட் பாயிண்ட், ஏகாகிரதாவை அதிகப்படுத்துறதுக்கு ஸ்தூலமான எக்ஸசைஸ் தேவைப்படுது. அதாவது அதுதான் அடுத்த பத்தாவது எஸ் என்னன்னா ஸ்ட்ரெச்சிங். பார்த்தீங்கன்னா இன்றைய காலத்துல வந்து எக்ஸசைஸ்க்காக ரொம்ப மலிவான விலையில வந்து எக்ஸசைஸ் பண்ணக்கூடிய இடங்கள்லாம் வந்து இருக்கு. இப்போ ஸ்தூலமா வந்து எக்ஸசைஸ் பண்ண எக்ஸசைஸ் பண்றதுனால என்ன ஆகுது, நம்மளுடைய அந்த சக்தி என்பது வந்து விகார ரூபத்துல வந்து கன்வெர்ட் ஆக ஆயிடுது. பிசிக்கல் எக்ஸசைனுடைய சக்தி வந்து ஒவ்வொரு அங்க அங்கங்கள்லையும் போய் வந்து பிசிக்கல் சக்தி வந்து பரவ வேணும். அதுக்கு தான் வந்து இந்த ஸ்ட்ரெச்சிங் என்பது வந்து தேவையாக இருக்கின்றது. ஆரம்பத்துல வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் வந்து இருந்தது, அதனால வந்து எக்ஸசைஸ் எல்லாம் எதுவும் வந்து தேவைப்படலை. அப்படி இருந்தும் கூட வந்து பாபா என்ன பண்ணுவார், தாதிகள்லாம் வந்து மலைக்கு கூட்டிட்டு போவார், மலை ஏற வைப்பார். அவர் வந்து உட்கார வைக்க உட்கார விட மாட்டார், யாரையும் சோம்பேறியாக இருக்க விட மாட்டார். அப்போ வந்து வெளியில போய் சேவை பண்ண பண்ற மாதிரி சூழ்நிலை எல்லாம் இல்லை. ஆனா தாதிகள்லாம் வந்து உட்காந்துட்டே வந்து ஏதாவது ஏதாவது ஒரு சேவை செஞ்சுட்டே தான் வந்து இருப்பாங்க. அப்ப சுயம் தா வே வேற யாரும்லாம் வந்து நமக்கு வந்து இதெல்லாம் வந்து வழியெல்லாம் காட்ட மாட்டாங்க. நாமளே நமக்கு நாமளே வந்து வழியை வந்து ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இப்போ பாபா வந்து இப்போ என்ன சொல்றாரு, ஏகாகிரதா சக்தி வந்து எதிர்காலத்துல வந்து எப்படி வந்து பயன்படும் அப்படின்றத வந்து இப்போ வந்து சொல்லிட்டு இருக்கார். அப்போ இனி எதிர்காலத்துல வந்து ரொம்ப வந்து சூழ்நிலைகள் வந்து தலைகீழாக மாறும். அப்போ வந்து நாம ஏகாகிரதா சக்தி என்பது வந்து மிக மிக அவசியமாக இருக்கும். இப்போ எல்லா சேவைகள் செஞ்சாலும் கூட ஏகாக்கிர ஏகாகிரதாவிற்காக தன்னுடைய நேரத்தை வந்து ஒதுக்கி கொள்ள வேண்டும். முரளியில வந்து நிறைய விஷயங்கள் வந்து கேட்டோம். விஷயம் வந்து ஏகாந்தமாக இருக்கணும், ஏகாந்தத்தை வந்து அதிகப்படுத்தணும், தன்னுடைய ஏகாகிரதாவையும் அதிகப்படுத்தணும். அனுபவம் எதெல்லாம் வந்து ஏற்படுதோ அது வந்து மிக ஆழமான அனுபவமாக இருக்கணும், சும்மா மேலோட்டமாக இருக்கக்கூடாது. அப்படி தன்னுடைய சிந்தனையின் மூலமாக அந்த அனுபவத்தை ஆழமாக வந்து அனுபவம் பண்ணணும். அச்சா, ஓம் சாந்தி.